சிவகார்த்திகேயன் தற்போது அவருடைய இருபத்தி நாலாவதும் இருபத்தஞ்சாவது படத்துலையுமே அதிகமான கவனங்களை காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தன்னோட இருபத்தி நாலாவது படத்தை விடவே இருபத்தஞ்சாவது படத்துல தான் அவர் அதிகமான தீவிரத்தை காட்டி நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த படம் சுதா கொங்கராவோட இயக்கத்துல உருவாகிட்டு வருது. இன்னுமே அந்த படத்துக்கு பேர் சூடல. படத்தை பத்தின அப்டேட்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியான நேத்து ரிலீஸ் ஆகும்னு முன்னாடியே சொல்லியிருந்த நிலையில அதுபடியே படத்தோட குழு தரப்புல இருந்து ஒரு போஸ்டரும் நேத்து ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. அந்த போஸ்டரும் பலருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. சிவகார்த்திகேயன் நடிப்புல கடந்த ஆண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. அதுலயும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன அமரன் படம் வேற லெவல் ஹிட் அடிச்சு சிவகார்த்திகேயனோட கெரியர்லயே அவருக்கு பெரிய அளவு ஒரு மார்க்கெட்டை கொடுக்கக்கூடிய தரமான படமாவும் இருந்துச்சு. அது சிவகார்த்திகேயனோட இருபத்தி ரெண்டாவது படம். அதுக்கு அடுத்த படமான இருபத்தி மூணாவது படத்தை ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல ஆல்ரெடி நடிச்சு கொடுத்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துட்டு இருக்கு. அடுத்ததா இருபத்தி நாலாவது படத்துல சிபி சிபி சக்கரவர்த்தி இயக்கத்திலையும் நடிச்சு வந்துட்டு இருக்காரு. அதே நேரத்திலேயே தன்னோட இருபத்தி அஞ்சாவது படத்திலையும் சுதா கொங்கரா இயக்கத்திலையும் நடிச்சிருக்காரு. சிவகார்த்திகேயனோட இந்த இருபத்தஞ்சாவது படம்ன்றது பல சிறப்புகளையே கொண்டிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். அது ஏன் அப்படின்னா இந்த படத்துடைய இசையமைப்பாளராக இருக்கக்கூடிய ஜி வி பிரகாஷுக்கு இந்த படம் நூறாவது படமா இருக்கு. இந்த படத்துல தான் முதல் முறையா ரவிமோகன் அவர்கள் வில்லன் கதாபாத்திரத்துல நடிக்க போறாரு. அதே போலவே இந்த படத்துல சிவகார்த்திகேயனுக்கு சகோதரரா அதர்வாவும் நடிக்கிறாரு. அது மட்டுமே இல்லாம இந்த படத்துல முதல்ல நடிக்கிறதுக்கு கமிட் ஆனவர் சூர்யா தான். ஆனா அவர் சில காரணங்களால இந்த படத்துல இருந்து விலகி இந்த படம் இப்போ சிவகார்த்திகேயன் கரங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கு. கடந்த ஆண்டு இறுதியான டிசம்பர் மாதத்திலேயே ரெண்டாவது வாரத்துல இருந்தே இந்த படத்தோடைய படப்பிடிப்பு தொடங்கி மிகவும் விறுவிறுப்பா நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த படத்தை டான் பிக்சர்ஸ் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. படத்துடைய அப்டேட் நேத்து வெளியாகும்னு சொல்லியிருந்தது போலவே படக்குழு தரப்புல இருந்து வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல சிவகார்த்திகேயன் கையில பெட்ரோல் குண்டோட நிக்கிறாரு. மேலும் அந்த போஸ்டர்ல தீ பரவட்டும் நாளை மாலை நான்கு மணி முதல்னும் குறிப்பிட்டிருக்கு. மேலும் இன்று மாலை நான்கு மணிக்கு படத்துடைய டைட்டிலும் டீசரும் வெளியிடப்படும்னு படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. இதனை பார்த்த ரசிகர்கள் சிவகார்த்திகேயனுடைய இருபத்தஞ்சாவது படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை இணையத்துல வேகமாவே ட்ரெண்ட் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னையிலிருந்து படத்துடைய டைட்டிலும் அறிவிக்கப்பட்டுருன்னு படக்குழு தெரிந்து படக்குழு தெரிவித்துள்ளதால பலருமே படத்தோட டைட்டில் பராசக்தியா இருக்குமோன்னு பலருமே கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. ஏற்கனவே இது தொடர்பான தகவல்கள் இணையத்திலையும் சரி சினிமா வட்டாரத்திலையும் சரி அதிகமாவே உலா வந்துட்டு இருக்கு. தீவிரமான சிவாஜியோட ரசிகர்கள் இந்த தலைப்பை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனாலுமே பராசக்தி அப்படின்றது உறுதிப்படாத ஒரு தகவல் தான்றதுனால ரசிகர்கள் எல்லாருமே இன்னைக்கு மாலை நான்கு மணி வரைக்குமே கண்டிப்பா இந்த படத்துடைய டைட்டில் தெரிஞ்சுக்கிறதுக்கு காத்திருக்கணும். இதுக்கு முன்னாடி சூர்யா நடிக்கிறதா இருந்த போது இந்த படத்துடைய டைட்டில் புறநானூறு அப்படின்னு வச்சிருந்ததாகவும் கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தகவல். இது போல சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு Tamil reports சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.